ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வீடியோ பார்க்குறவங்கலாம் நல்லா இருக்கீங்கன்ட்டு நம்புகிறேங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நாங்கள் திடீர்னு ஹோட்டல் போனோம். குட்டீஸுங்களுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸாகவே இருந்துச்சு. அதை தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டிப்பாக பெல் பட்டனை கொடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு அப்பப்போ அப்டேட் ஆகும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம குட்டீஸுங்க பார்த்தீங்கன்னா எப்போ ஹோட்டல் போனாலும் பார்த்தீங்கன்னா நீ நிறைய சாப்பிட்றியா, நான் நிறைய சாப்பிட்றேனா அப்படின்னு தான் வந்து ஒரு போட்டி வரும் எங்கள் குட்டீஸ், எங்கள் ரெண்டு குட்டீஸுங்களுக்கும். எங்கள் சாய் வந்து சொல்வோம், என்னோடய பலத்தை பாரு, நான் தான் கராத்தே கிளாஸ் போகிறேன், நிறைய சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லுவோம். எங்கள் தக்ஷியா சொல்லுவேன், நான் தான் டான்ஸ் கிளாஸ் போகிறேன், நானும் நிறைய சாப்பிடுவேன் அப்படின்னு அவளும் சொல்லுவாள். அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சது வந்து அங்கே வர்றது பிரியாணியை விட ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்கிறது வந்து அந்த கிராப் லாலிபாப்பு தான். நாங்கள் இந்த டைம் வந்து அவங்களுக்கு தெரியாமையே ஆர்டர் பண்ணிட்டோம். பிரியாணி எல்லாமே தெரிஞ்சு ஆர்டர் பண்ணோம். அந்த கிராப் லாலிபாப் தான் அவங்களுக்கு பிடிக்கும். அவங்களுக்கு தெரியாமையே நாங்கள் வந்து ஆர்டர் பண்ணோம். திடீர்னு வந்து பிளேட்டில் வந்து வந்ததும், டேபிளுக்கு வந்ததும் அவங்களுக்கு வந்து ரொம்ப சர்ப்ரைஸ் ஆகி உடனே ஆளுக்கு எல்லாத்தையும் எடுத்து எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்பவே லைக் பண்ணுவாங்க இந்த கிராப் லாலிபாப்பை. அவங்க ரெண்டு பேர் மட்டுமே தான் சாப்பிடுவாங்க. நான் சும்மா லைட்டாக டேஸ்ட்டு மட்டும்தான் பண்ணுவேன். நான் வந்து ஊத்தாப்பம் வந்து ஆர்டர் பண்ணிட்டேன். அவங்க வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து மட்டன் கறி தோசை ஆர்டர் பண்ணி ஒன்றே ஒன்றே சாப்பிட்டாங்க. அதுக்கும் வந்து கிரேவி வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆர்டர் பண்ணாங்கன்னா நாட்டுக்கோழி வந்து சூப்பு வந்து கேட்டாங்க. அது வந்து இல்லைன்ட்டாங்க. அது இல்லைன்றதுனால அதுக்கப்புறம் கார்ன் சூப் வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்டாங்க. சூப்பராக இருந்துச்சு. உடம்புக்கும் வந்து ரொம்ப ஹெல்த்தி. அதனால் குட்டீஸுங்களுக்கு வந்து ஆர்டர் பண்ணி கொடுத்தோம். எப்பயுமே பிரியாணி சாப்பிட்டு முடித்ததும் குட்டீஸுங்கெல்லாம் என்ன கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் சைடு தான் போவாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா வெண்ணிலா அந்த மாதிரி ஐஸ்கிரீம் தான் கேட்பாங்க. ஆனால் இந்த டைம் வந்து எதுவுமே கேட்க முடியாது. ஏன்னா மழை பெஞ்சிட்ருக்கிறதுனால வாங்கி தர மாட்டோம் அப்படின்றதுனால எதுவும் கேட்கல. ஆனால் 1 வீக்கு முன்னாடி தான் ஃபீவர் வந்து சரியாச்சு. அதனால் குட்டீஸுங்களுக்கு நாங்களும் வாங்கி தர மாட்டோம். ஒரு வழியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு மணி 10 மணிக்கு மேலே வீட்டுக்கு வந்தாச்சு. போகும்போது எப்படி உற்சாகமாக போகிறோமோ அந்தமாரி வர்றப்ப அந்த உற்சாகம்லாம் இல்லை. ஏண்டா வீட்டுக்கு போகிறோம், எங்கேயாவது ஷாப்பிங் பண்ணிவிட்டு சுற்றிட்டே இருக்கலாமோ அப்படின்னு எனக்கும் தோணும், எங்கள் குட்டீஸுங்களுக்கும் தோணும். ஆனால் என் ஹஸ்பண்டுக்கும் தான் கொஞ்சம் கஷ்டம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்க தானே செலவு பண்ணுறாங்க, ஆளை விட்டா போதும் அப்படின்னு எப்படியோ வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தாச்சு. இதுவே மதியமாக இருந்ததுன்னா நாங்கள் ஒரு ஒரு கடையாக ஏறி இறங்கி ஏதாவது ஷாப்பிங் பண்ணுறோமோ இல்லையோ உள்ளே போய் சுற்றி பார்த்துட்டு நின்றுட்டுருப்போம்.
போன மழையில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து புயலுக்கு, பெஞ்சல் புயலுக்கெல்லாம் மிளகாத்தூள் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். மிளகாத்தூளும் ஊர்லேருந்து வரத்துக்கு எடுத்துகிட்டு வர மறந்துட்டு வந்துட்டேன். இங்கே கொஞ்சமாக இருந்துச்சு, நானும் மேனேஜ் பண்ணேன். வந்ததுலேருந்தே மழை தான். அதுக்கப்புறம் அந்த ஒரு நாள் கேப்பு, 2 டேஸ் கேப்பு கிடச்சிது. அந்த வெயிலில் வந்து மிளகா மல்லி ஒரு வழியாக அரைச்சி வந்து காய வச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா 2 டேஸாக வந்து மழை பெஞ்சிட்ருக்கு. நல்ல வேளை நான் மிளகாத்தூள் அரைக்கலைன்னா அவ்வளோதான். எனக்கு வந்து மிளகாத்தூள் வந்து கடையில் வாங்கி என்னால் வந்து சமைச்சு சாப்பிட்டா எனக்கு அந்த சாப்பிட்ட ஒரு ஃபீலே வந்து இருக்காது. எங்கள் குட்டீஸுங்க வந்து எது சமைச்சாலும் வந்து இது வந்து வீட்டு மிளகாத்தூள் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவாங்கங்க. நான்லாம் குட்டீஸாக இருக்கும்போது எது கொடுக்குறாங்கலாம் எனக்கு தெரியாது. ஏதோ சமைச்சு கொடுக்குறாங்களா சாப்பிட்றோமா அவ்வளோதான். அந்த டைமிங்க்கும் சாப்பிட மாட்டோம். அவங்களா எங்கள் அம்மாவாக கொடுக்கறது தான். ஏதோ சாப்பிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மழையில் கூட நாங்கள் வந்து பொருட்படுத்தாமல் விளையாண்டுட்டு இருப்போம். ஆனால் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா அவங்க என்ன தான் விளையாடினாலும் அந்த டைமிங்க்கு கரெக்டாக சாப்பாடு கேட்டுடுறாங்க. எங்கள் தக்ஷிகா வந்து என்ன மழை பெஞ்சாலும் பரவாயில்லை, டான்ஸ் கிளாஸ் வந்து கண்டிப்பாக போகணும் போகணும்னு சொல்லுவாள். இன்றைக்கி வந்து லீவு அவளுக்கு. ஒரு தெரியாக பார்த்திங்கன்னா இந்த மழை வந்து ரொம்ப ஒரு டென்ஷன் படுத்திடுச்சு. ஏன்னா காலையில் நான் வந்து எழுந்திரிச்சதும் ஒரே மழை பெய்யுது. ஆனால் எல்லா மாவட்டத்துக்கும் லீவ் விட்டுருக்காங்க. திருவள்ளூர் மாவட்டத்துக்கு மட்டும் லீவ் விடவே இல்லை. என்னது அப்படின்னு நினச்சிட்டு சரி இன்னைக்கு லீவ் விட்டுறலாம், நம்ம குட்டீஸுங்களை வந்து போக விடாமல் பண்ணிட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இன்னைக்கு போக வேணான்னு சொல்லிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இப்படி வந்து சோஃபாவில் வந்து சும்மா தான் படுத்தேன். அப்படியே மொபைல் பார்த்தேன். ஒரு மெசேஜ் வந்ததும் லீவுன்னு சொல்லி மெசேஜ் வந்துடுச்சு. ஏன்னா நிறைய மழை பெஞ்சு படி வரையும் தண்ணி நின்றுச்சு. ஏன் இப்படி மழைக்கு லீவ் விடாமல் இருக்காங்களே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு தெரியாக லீவ் விட்டாச்சு. நல்ல வேளை லீவ் விடலைன்னா என்ன ஆயிருக்கும். இன்றைக்கி ஃபுல் டே மழை பேஞ்சிட்டு தான் இருக்குது. நான் வந்து கண்டிப்பாக காலையில் வந்து லீவ் போட சொல்லலாம் தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆல்ரெடி வந்து லீவ் விட்டுட்டாங்க. ரொம்ப ஹாப்பியாகவும் போச்சு. குட்டீஸுங்களுக்கும் ரொம்ப ஹாப்பி. ஏன்னா அவங்க எழுந்திரிச்சதுமே பார்த்திங்கன்னா லீவ் விடுறாங்களா, மழை பெய்ய ஆரம்பித்தாலே போதும் நாளைக்கு லீவு அப்படின்னு அவங்களே டிசைட் பண்ணிக்கிறது. இன்றைக்கி நான் எழுப்பவே இல்லை, சரி சர்ப்ரைஸாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எழுப்பாமலேயே இருந்தேன். அவங்க அப்பா எழுந்திரிச்சு அச்சச்சோ டைம் ஆயிடுச்சு, இன்னுமா ஸ்கூல் கிளம்பல மனோ அப்படின்னு கூப்பிட்டாங்க. என்னங்க அப்படின்னு கேட்டேன். ஏன் ஸ்கூல் இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. ஆ ஸ்கூல் லீவு அப்படின்னு சொன்னதும் பார்த்தா எங்கள் குட்டீஸ் எல்லாமே டைன்னு எழுந்திரிச்சிட்டாங்க. எங்கள் தக்ஷியா வந்து எழுந்திரிச்சு பார்த்தாலாமா, ஆனால் என்னைய பார்த்துட்டு கம்முன்னு மறுபடியும் படுத்துட்டாலாமா. ஏன்னா லீவுன்றதெல்லாம் தெரியாது, சும்மா தான் படுத்திருந்துருக்கா. ஒரு வழியாக மழை பெஞ்சிட்ருக்கு. நாளைக்கு வந்து மழை இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா கார்த்திகை தீபத்துக்கு எனக்கு ரொம்பவே இந்த மழை வந்து இந்த ஃபெஸ்டிவல் டயத்துலலாம் வந்து மழை வந்துச்சுன்னா எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா நம்மளும் ஹாப்பியாக வந்து சாமி கும்பிடவே முடியாது. அப்புறம் அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா.
நம்ம நியூ ட்ரெஸ் போட்டுட்டு, அதுவும் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து வீடியோலாம் எடுப்போம். நான் வந்து ஒன் டே வீடியோ காலையிலேருந்து ஈவினிங் வரையும் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். என்ன நாளைக்கு என்ன ஆகுதுன்னு தெரியல. நாங்கள் இந்த வருஷம் கார்த்திகைக்கு வந்து எப்பயுமே சாம்பார் வச்சுட்டு பொரியல் பண்ணி சாமி கும்பிடுவோம். இந்த வருஷம் வடை பாயாசம்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசையாக இருக்கிறோம். என்ன பண்ணதுன்னு தெரியலை, பார்க்கலாம். மழை பெய்யாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வந்து ப்ரே பண்ணிக்கலாம். எந்த ஊர்லேயும் எந்த பாதிப்பும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ப்ரே பண்ணிக்கலாம் கண்டிப்பாக. எப்பயுமே நம்ம வந்து பிளான் பண்ணுற மாதிரி எதுவும் நடக்கிறது கிடையாது. ஏன்னா நான் இன்றைக்கி மழை வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. கண்டிப்பாக மழை வந்துருச்சு. ஏன்னா மழை சொல்லுவாங்க, லீவ் விடுவாங்க, மழை பெய்யாது, அது ஒரு சைடு பெய்யும். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா லீவும் விட்டுருக்காங்க, அதே சமயத்தில் மழையும் அதிகமாக பெஞ்சிட்ருக்குது. நான் வந்து இன்றைக்கி வந்து சிவப்பரிசியில் வந்து இட்லி ஃபஸ்ட் டைமாக செஞ்சுருக்கேன். சிவப்பரிசி வந்து உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வந்து சமைச்சிலாம் பார்த்ததில்ல, இட்லி தான் நான் வந்து செஞ்சுருக்கேன். சூப்பராக நார்மலான அரிசியில் வந்து போடுற மாதிரியே சிவப்பரிசியில் போட்டு சூப்பராக இட்லி வந்திருக்கு, தோசையும் வருது, அதே ஸ்மெல்லு டேஸ்ட்டு அதே தான் வருது. ஓகே, நம்ம வீக்லி ஒரு 2 டேஸ் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். சுகர் பேஷண்ட்டும் எடுத்துக்கலாம், நம்மளும் எடுத்துக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு தான். எங்கள் குட்டீஸுங்க வந்து எப்பயுமே அந்த கேழ்வரகு இட்லி இந்த மாதிரி செஞ்சோன்னா என்ன பிளாக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கிடுவாங்க. ஆனால் இந்த இட்லி ரைஸில் வந்து இட்லி செஞ்சதுனால என்ன ரெட்டாக இருக்குது அப்படின்லாம் இல்லை. அவங்க சாப்பிட்டு பார்த்தாங்க, அதே டேஸ்ட் வந்துருக்கிறதுனால அவங்களே வந்து கேட்டு வாங்கி சாப்பிட்றாங்க. நான் வந்து ரொம்ப ஹெல்த்தின்னு சொல்லிட்டேன். இதில் வந்து ஒரு நாள் வந்து புட்டு செஞ்சு பார்க்கணுன்னு எனக்கு ஒரு ஆசை. அதில் வந்து புட்டு செஞ்சு பார்க்கலான்னு நான் அதை பார்த்துட்டு உங்களுக்கு வந்து நான் வீடியோ போடுறேன். நெக்ஸ்ட்டு வந்து இந்த கருப்பு கவுனி அரிசியில் வந்து நான் இதுவரை இட்லி போட்டதே இல்லை. அதுலேயும் ஒரு நாள் இட்லி போட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்கணும், எப்படி வருதுன்றதையும் பார்க்கணும். எங்கள் குட்டீஸுங்க வீட்டில் இருந்தாங்கன்னா இந்த டிவி தான் ஓடிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் சேனலை தவிர வேறு எந்த ஒரு சேனலுமே ஓடவே ஓடாது. நம்ம நியூஸ் பார்க்கணும் அப்படின்னு கேட்டாலும் அவங்க வந்து அந்த சேனலை மட்டும்தான் அவங்க பார்க்குறாங்களோ பார்க்கலையோ, ஆனால் அந்த சேனல் மட்டும்தான் ஓடிட்டே இருக்கணும் அவங்களுக்கு. நம்ம போய் மாற்றுறப்ப தான் மாற்றாதீங்க நான் பார்த்துட்டு இருக்கேன்பாங்க. ஆனால் அது வரையும் பார்த்திங்கன்னா வேறு வேலை தான், ஏதாவது ட்ராயிங் பண்ணுறது, சொப்பு ஜாமான் வச்சு விளையாடுறது, இந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருப்பாங்க. ஆனால் நம்ம போய் ஏதாவது ப்ரோக்ராம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாற்றுறோம் அப்படின்னு சொன்னால் ரெண்டு பேருமே வந்து சண்டை போடுறதுல தாங்க இருப்பாங்க. அதனால நான் வந்து சைலண்ட்டாக வந்து ஒதுங்கிடுவேன். அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறப்ப நம்ம இடையில பூந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம தான் கெட்டவங்களாக போனோம். அவங்க பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் அப்புறம் மறுபடியும் வந்து ஒன்றா வந்து ஜாயின் பண்ணிக்கிறாங்க. அதனால் நான் அவங்கள்ட்ட சண்டை போடுறப்பையும் எதுவும் கண்டுக்கிறது கிடையாது. நானும் வந்து இந்த மாதிரி விஷயத்தில் வந்து அவங்க குட்டீஸ்கிட்டேருந்து விலகிடுவேன்.
ஏன்னா இது வந்து நிறைய பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். எங்கள் குட்டீஸுங்க வந்து ரெண்டு பேர் சண்டை போட்டுட்டு என்கிட்ட ஒடியாருவாங்க. திருப்பி நான் என் பையனை அடிக்க போவேன். உடனே என் பொண்ணு வந்து அடிக்காதம்மா அடிக்காதம்மா அப்படின்னு சொல்லுவாள். அந்த மாதிரி சரி எதுக்குடி வந்து என்கிட்ட சொல்லுற அப்படின்னு சொன்னால், அதனால் அவங்க பிரச்சனையை வந்து நம்ம வந்து கண்டுக்கிறதே கிடையாது. நான் எப்பயுமே எதுவும் கண்டுக்கவும் மாட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் நைட்டுக்கு வந்து காலையில் ஸ்கூலுக்கு வந்து ஸ்நாக்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு பயிர் வகை வந்து ஊற போட்டுருவேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காராமணி பயிர் வந்து ஊற போட்டேன். அப்புறம் வந்து பாசி பயிர் போடுவேன், கொண்டக்கடலை போடுவேன். அப்புறம் இன்னொரு பயிர் வெள்ளை காராமணி இருக்குது, அதுவும் கொடுத்து அனுப்புவேன். எங்கள் குட்டீஸுங்க வந்து சூப்பராக சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு சுண்டல்லாம் வந்து செஞ்சு கொடுக்க வேணாம், சும்மாவே குக்கரில் வந்து நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு அதை போட்டு தண்ணி ஊற்றிட்டு சால்ட்டு போட்டு ஒரு 2 விசில் வச்சு இறக்கி வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் அதை அவிச்சு கொடுத்தாலே போதும், அவங்க வந்து சாப்பிட்ருவாங்கங்க. அந்த எண்ணெய் கடுகு இதெல்லாம் போட்டு சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு வந்து பிடிக்காது. எனக்கு வந்து வேலை வந்து ரொம்பவே ஈஸி. தாளித்து கொடுக்கணுன்னா தான் கஷ்டம். இவங்க இப்படி சாப்பிட்றதுனால எனக்கு வந்து ரொம்பவே கஷ்டம் இல்லாமல் ஒரு வேலை கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சக்கரவள்ளி கிழங்கு வாங்கிட்டு வந்தேன். சக்கரவள்ளி கிழங்கு, அந்த சக்கரவள்ளி கிழங்கு வந்து ஒரு சிலர் வந்து சீனி கிழங்குன்னு சொல்லுவீங்க. நாங்கள் எங்கள் ஊர்லலாம் வந்து சக்கரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவோம். நான் வந்து சின்ன பிள்ளையில அப்படி சாப்பிடுவேன் இதெல்லாம். ஆனால் இப்போ வந்து தைராய்டு வந்ததுலேருந்து இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிட்டேன். சக்கரவள்ளி கிழங்கு பார்த்திங்கன்னா அது வந்து இனிப்பாக இருக்கிறதுனால எனக்கு பிடிக்கும். அதுவும் இல்லை பொங்கலுக்கு வந்து போடுவாங்க குழம்புல, அதெல்லாம் எனக்கு பிடிக்காது. அவிச்சு கொடுத்தா தான் பிடிக்கும். நேற்று தான் எங்கள் குட்டீஸுங்களுக்கு வந்து ஃபஸ்ட் டைமாக நான் வந்து செஞ்சு கொடுத்தேன். அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது எப்படி செய்யணும்னு சொல்லுறேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதோட வந்து 2 பகுதியும் வந்து நான் கட் பண்ணி நான் எடுத்துடுவேன். அதை எடுத்துகிட்டு இட்லி பானையில் வந்து தண்ணி கொஞ்சம் நிறையா வச்சு சூடு பண்ணிடணும். அதிலே சால்ட்டு போட்டுடணும். அந்த தண்ணியிலேயே சால்ட்டு போட்டு கேஸில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த தட்டு மேத்தட்டை வச்சு அதுக்கு மேலே வந்து அந்த கிழங்கெல்லாம் மேலே வச்சு மூடி வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட டயத்துக்கு அப்புறம் அது வந்து வெந்துடும். வெந்துருச்சு அப்படின்னு எப்படி தெரியும்னு பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த கிழங்கு வந்து வெடிச்சிருக்கும், அதிலே தெரிஞ்சிடும். இல்லைன்னா நம்ம வந்து கத்தி எதையாவது நான் வந்து குத்தி பார்ப்பேன், அதிலே தெரிஞ்சிடும். எங்கள் வீட்டில் வந்து இந்த லைட்டர் இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது வந்து கெட்டு போயிடுச்சு. ஒரு நாளைக்கு 3 தீப்பெட்டி 4 தீப்பெட்டி ஆகுது. இந்த மழை டயத்தில் ரொம்ப கஷ்டமாகவே இருக்குது. அதை போய் வாங்குறதுக்கு முடியலை. எல்லாமே வாங்குகிறோம், அதை மறந்துடுறோம் சின்ன பொருளாக இருக்கிறதுனால. இந்த மழை விட்டதும் கண்டிப்பாக வாங்கணும். எங்கள் அந்த சீனி கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா 2 பகுதியும் நான் வந்து கட் பண்ணிவிடுவேன். ஏன்னா அது வந்து காஞ்ச மாதிரி இருந்துச்சா, அதனால் வந்து கட் பண்ணி கட் பண்ணி போட்டுட்டேன். நீட்டு கிழங்கும் இல்லை, சின்ன சின்ன கிழங்கு தான். அதனால் வந்து நான் கட் பண்ணி போடுறேன். இது வந்து உடம்புக்கும் ரொம்ப நல்லது. குட்டீஸுங்களுக்கு வாரத்தில் வந்து ஒரு நாள் வந்து கண்டிப்பாக கொடுக்கலாம். ஏன்னா பெருசாக போயிடுச்சுன்னா சுகர் ப்ரெஷர் ஏதாவது வந்தது அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு அது கொடுக்கக்கூடாது இது கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி கண்டிஷன்.
கண்டிஷன்லாம் போட்டுருவாங்க. நம்ம உடம்பும் கண்டிப்பாக ஏற்றுக்காது. அதனால் இப்போயே எல்லாத்தையும் வந்து சாப்பிட்டு பார்க்குறது ரொம்பவே நல்லது. இப்போ நான்லாம் அப்போ சின்ன பிள்ளையில நிறையா சாப்பிடுவேன், இப்போல்லாம் வந்து சாப்பிட முடியல. இந்த சக்கரவள்ளி கிழங்கு வேக கட்டியும் அவளை வந்து டான்ஸ் கிளாஸ்க்கு வந்து நான் வந்து ரெடி பண்ணி விட்டுட்ருக்கேன். அவளை வந்து டான்ஸ் கிளாஸ் ரெடி பண்ணி இதை வந்து சாப்பிட வச்சு கொஞ்சம் பால் கொடுத்து அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வேக வேகமாக நான் வந்து செஞ்சிட்ருக்கிறேன். ஆல்ரெடி வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அந்த வெடிச்சிருக்குது பாருங்கள். நான் வந்து கத்தியால் தான் வந்து குத்தி பார்ப்பேன் வெந்துருச்சா இல்லையான்னு. அது உள்ளே போணுச்சு அப்படின்னு சொன்னால் வெந்திருக்குன்னு அர்த்தம். அதை அப்படியே எடுத்து உரித்து எங்கள் குட்டீஸுங்களுக்கு வந்து கொடுக்க வேண்டியதுதான். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அப்படியே வந்து முழுசாவே சாப்பிட்றாங்க. தோலை எடுக்கணும்னு தெரியல, ஏன்னா ஃபஸ்ட் டைமாக இருக்கிறதுனால ஒரு வழியாக எடுத்து சாப்பிட வச்சாச்சு. எங்கள் சேனல் வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதில் வந்து பெல் பட்டனை வந்து கண்டிப்பாக பெல் பட்டன் கொடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து அப்போ தான் உடனே உடனே உங்களுக்கு வரும். கண்டிப்பாக வந்து எங்களோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.